ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சுவையான மொறுமொறு தோசை எப்படி நம்ம வீட்டிலேயே செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் நம்ம தோசைக்கல்லை வச்சு நல்லா காய விட்டுடணும், நல்லா சூடாகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவை எடுத்து நம்ம ஊற்ற வேண்டியதான். ஸோ நல்லா மாவு எடுத்து நல்லா பார்த்திங்கன்னா சுற்றி நம்ம தேய்ச்சி விட்டுக்கணும். ஸோ நம்ம அது சுற்றும் போதே பாருங்கள், நல்லா பேப்பர் மாதிரி நம்ம தெரியுது பாருங்கள், அந்த தோசைக்கல்லே தெரியுது பாருங்கள். ஸோ அது மாதிரி நம்ம நல்லா தீர்த்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி எண்ணெய் விட்டுக்க வேண்டியதான். ஸோ நல்லா திருப்பி போட்டிங்கன்னா நம்மளுக்கு எப்படி ஹோட்டலில் நல்லா மொறு மொறுன்னு தோசை கிடைக்குமோ அதே மாதிரி கிடைக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலையும் எப்படியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தோசை சாப்பிடுவாங்க. ஸோ சில பேர் பார்த்திங்கன்னா மொத்த மொத்தையாக தோசை ஊற்றுவாங்க, அது ஒரு மாதிரியே பிடிக்காது. ஸோ இதை மாதிரி நல்லா ஊற்றி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ நம்ம ஊற்றி இருக்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பக்கம் பார்த்திங்கன்னா தோசைகளே தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மாவை எடுத்து நல்லா கரண்டி வச்சு நல்லா தேத்திக்கணும். தீர்த்து விட்டு பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி எண்ணெய் விட்டுட்டு நல்லா வெந்த பிறகு திருப்பிக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் உடனே ஊற்றின பிறகு திருப்பி போட்டிங்கன்னா வராது. ஸோ இப்போ நல்லா திருப்பிக்கலாம். ஸோ நீங்கள் அந்த முனையில் இது பண்ணிங்கனாலே நல்லா அப்படியே நெய் நைஸாக வருது பாருங்கள். ஸோ அப்படியே நீங்கள் எடுக்கும்போதே தெரியும் நல்லா பேப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா ப்ரௌன் கலரில் திருப்பி போட்டிங்கன்னா வந்துடுச்சு. ஸோ திருப்பி போட்ட பிறகு தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ நல்லா நம்ம திருப்பி போட்டால் பாருங்கள், நல்லா பேப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஸோ நல்லா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நம்மளுக்கு மொறு மொறு தோசை நம்ம வீட்லேயும் செய்யலாம் நண்பர்களே. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சட்னி, குருமா எது வேணாலும் நம்ம தொட்டுக்கலாம். ஸோ நல்லா ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி நல்லா மொறு மொறு தோசையாக கூட பட்டாணி போட்டு குருமா சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிருங்க நண்பர்களே. ஸோ யாருக்கெல்லாம் இதை மாதிரி தோசை பிடிக்குன்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுறங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.